அச்சாம்பா டிஸ்மிஸ் சார். உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முத முறையா சார் இப்படி ஒரு, அதாவது நிரந்தர பணி நீக்கம் அப்படின்ற வார்த்தையை இது வரைக்கும் நம்ம எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கோம்ப்பா? யோசிச்சு பாருங்க. அதுக்காக பல பேர் வந்து கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க, ஏப்பா இவங்களை நீங்க வச்சிருக்கீங்க, இவங்களை வச்சுதான் நீங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லா கிரைமையும் கண்டுபிடிக்கணுமா, இவங்க இல்லைன்னா தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்காதா, இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிறது எவ்வளவு பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுன்றது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடியே பல சம்பவங்களை பேசியிருந்தாங்க. ஆனா அப்பையெல்லாம் யாருமே எதுவும் கேட்கல. ஆனா இப்ப திடீர்னு இது எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஏற்கனவே ஏகப்பட்ட பேரு கொஞ்சம் ரிப்பேரா இருக்கு, அதனால வந்து இதை செஞ்சிடலாம்னு நினைச்சாங்களா, இல்ல இனிமே வரப்போறவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிறாங்க பத்தியலா, அவங்களுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்கட்டும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு வேளை தூக்குனாலும் தூக்கிடுவாங்க, மொத்தமா போயிடும் அப்படின்ற ஒரு பயத்தை கிரியேட் பண்றதுக்காகவா எதுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. பட் பண்ணிட்டாங்க, நல்லதுதான் பண்ணியிருக்காங்க. இந்த இதுல சொல்லுவாப்புல இல்ல, சந்திரமுகி படத்துல ரஜினி, இல்ல நான் நல்லதுதான் பண்ணியிருக்கேன். உண்மையிலே இது நல்லதுதான். இந்த திருவண்ணாமலை பிரச்சனை ஒண்ணு இருந்துச்சு இல்லையா, அந்த திருவண்ணாமலை பிரச்சனைக்கு அது என்ன பிரச்சனைன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒன்லைன். அதாவது ஆந்திராலேருந்து சாமி கும்பிட்றதுக்காக ஒரு 2 லேடிஸ் வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்கன்னா, அங்கே வாழைத்தார் ஏற்றிக்கிட்டு அவங்களோட அண்ணன் வந்திருக்காரு. அந்த அண்ணனோட, அதாவது அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய இன்னொரு பொண்ணு, அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு, 2 பேரும் வந்திருக்காங்க. வந்த இடத்துல காரை இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையாரை போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு மண்டிக்கு வண்டியை விட்டா அந்த வண்டிக்கு நடுவில் இன்னொரு வண்டி, சைரன் வச்ச வண்டி வந்துருக்கு, போலீஸ் வண்டி, பேட்ரோல். அந்த பேட்ரோல் இருந்தவங்க அந்த பொம்பளை பிள்ளைகளை இறக்கி விட்டு, அதை சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு அவங்க மாட்டுக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, அவங்களோடய கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அது ஒரு சுடுகாடு மாதிரி ஒரு ஏரியா போல, சுடுகாட்டில் சுட சுட வந்து சம்பவத்தை பண்ணியிருக்காங்க 2 பேருமா சேர்ந்து. அந்த பாவம் அந்த பெரிய ஆள் முன்னாடியே அந்த குட்டி பொண்ணு, அதாவது 19 வயசு பொண்ணு தான், அந்த பொண்ணை மாறி மாறி பண்ணியிருக்காங்க. அது பிரச்சனையே ஆச்சு. இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாச்சு. ஆனால் உடனே கேஸ் எல்லாம் போட்டாங்க. கேஸ் எல்லாம் எப்பயுமே உடனே போட்டுருவாங்க. கேஸ் போடுறப்பயே கூடவே இன்னொன்னையும் சேர்த்து ஒரு ஃபார்மாலிட்டி பண்ணுவாங்க, பணி இடை நீக்கம். அந்த பணி இடை நீக்கம் அப்படின்றது உண்மையிலேயே அது அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையா, இல்லை நம்மள்ட்டேருந்து அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்கான இன்னொரு அந்த, அதாவது சொல்லுவாங்கல்ல, இப்போதைக்கு வச்சுக்கப்பா அப்படிமா இல்லை, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையா அப்படின்றது தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்பதான் அந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் தான் அப்படின்னு கன்ஃபார்ம். இதுக்கு முன்னாடியே எவ்வளவோ பேரை கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனா அப்பெல்லாம் வந்து இந்த பணி இடை நீக்கம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்போ இந்த பணி இடை நீக்கம் அப்படின்றது ரெண்டு பேருக்குமா சேர்த்து இனிமேல் உனக்கு போலீஸ் வேலை இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருப்ப, 2 நிமிஷம் அந்த ஒரு சந்தோஷத்துக்கு ஒட்டு மொத்தமா வாழ்க்கையை முடிச்சுட்டேன். சரி, இனிமேல் வீட்டுக்கு எப்படி போவ? உன்னை நம்பி எங்கேயாச்சும் வேலைக்கு சேர்த்துக்கோ, இந்த 2 பேரும் நம்பி எங்கேயாவது வேலைக்கு சேர்த்துக்குவாங்களா? மதிப்பா இல்லை. அவன் வீட்டுல பிள்ளை எல்லாம் இருக்கு. ஒருவேளை அந்த 2 பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தர் பொம்பளை பிள்ளை இருந்தா அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்பாவுக்கு ஏன் வேலை போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு வந்துச்சுன்னா என்ன சொல்லி சமாளிப்பான்? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. பட் எனிஹவ் இந்த மாதிரி ஒன்று ஆயிடுச்சு. பட் ஆனால் இது வந்து ஜஸ்ட்டு இந்த இதுல சொல்லுவாங்க இல்ல, அத்தி பூத்தார் போல 100 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கு, அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்பெல்லாம் இந்த மாதிரி சம்பவம் நடக்குதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி சொல்யூஷனும் வந்துருச்சுன்னு வைங்களேன். ஆக்சுவலி இதுதான் ரியல் தண்டனை. அவங்களுக்கு இனிமேல் ஜெயில் கிடைச்சா என்ன, ஜெயில் கிடைக்கலன்னா என்ன, அவங்க அந்த கேஸ்லேருந்து வெளியில வந்தா என்ன, வரலன்னா என்ன, பரவாயில்ல. அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை போச்சு, இந்த 2 பேர் குடும்பமும் போச்சு ஒட்டு மொத்தமா. சொந்தக்காரங்க மத்தியில என்ன சொல்லுவாங்க? இதுக்கு முன்னாடி போலீஸ்காரன்னு ஒரு மரியாதை இருக்கு சார். இப்ப அந்த போலீஸ்காரன்ற அந்த மரியாதையை எங்கேருந்து கொண்டு போ, ஏன் வேலை போச்சுன்னு கேட்பேன். எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருக்கு நேரம். இதெல்லாம் ஊருக்குள்ள எப்படி இனிமேல் நடமாடுன்னு தான் புரிய மாட்டேங்குது. கேஸை நடத்துவாங்க இல்ல, வீட்டுல எப்படி சேர்த்துக்குவாங்க? சொந்தக்காரங்க சுத்தி அப்பா அம்மா முதல்ல எப்படி இதை எப்படி வளர்ப்பாங்க? அதை போலீஸ் வேலை கிடைச்சிருச்சுன்றப்ப எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்ப அந்த போலீஸ் வேலை போயிருச்சு. எதனால போச்சு? அதாவது ஏதாச்சும் ஒரு தப்பை தடுக்க போயிருச்சா, இல்ல ஏதாச்சும் ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கிறப்ப போயிருச்சா, இல்ல ஏதாவது சொசைட்டில ஏதாச்சும் யாரையாச்சும் காப்பாத்துறதுக்காக பெரிய பெரிய மனுஷங்களை எதிர்த்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்னால அப்படிலாம் போயிருந்தா அதெல்லாம் கௌரவம். இப்ப இதெல்லாம் எப்படி ஊருக்குள்ள இல்ல பகல்ல நடமாடுவீங்களா நீங்களாம்? ஆனா பண்ற எல்லாருக்கும் இது ஒரு பாடமா இருக்கட்டும். அதே நேரத்துல ஒரே ஒரு பாடமா இருந்துடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் இதே மாதிரி. ஏன்னா அடங்கலாம் மாட்டாங்க யாரும். அவனுக்கு தானே நடந்துச்சு, நமக்கு அப்படிலாம் நடக்காது. அவனை மாதிரி லூசு பயலாம் நம்ம இப்படி எல்லாருக்கும் தெரிகிறபடி பண்றதுக்கு நாம வெளியில தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுச்சுன்னா இதை செஞ்சு விட்டீங்கன்னா உண்மையிலே தப்பு நடக்காது. மற்ற எது வேணாலும் நடந்து போட்டு, காசு வாங்கட்டும், பணம் வாங்கட்டும், கொள்ளையடிக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். ஆனா இது எவ்வளவு பெரிய, ஆனா உண்மையில யார் இந்த முடிவை எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகள். சூப்பர்.